வணக்கம் நேயர்களே. ஒரு நாட்டை புதிய ஜனாதிபதி பொறுப்பேற்கும் பொழுது அவருக்கான சம்பளங்கள், கொடுப்பனவுகள், வரப்பிரசாதங்களை அவர் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு பாராளுமன்றத்தால் அறிவிக்கப்படுகின்ற ஓய்வூதியங்களையும் அவர் பெற்றுக்கொள்ள உரித்தானவர். அது சட்டம் இருக்கிறது. இதுதான் இலங்கை அரசியலமைப்பு சட்டம். இந்த சட்டம் எல்லோருக்கும் தெரிய வேண்டும். ஜனாதிபதியாக இப்பொழுது இருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக வருவதற்கு முன்னர் தேர்தல் பிரச்சார மேடைகளில் நான் ஜனாதிபதியாக வந்தால் முன்னாள் அரசு தலைவர்களுடைய வரப்பிரசாதங்கள் கொடுப்பனவுகளை குறைப்பேன் என்ற விடயம் சொல்லப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வரப்பிரசாதங்கள் குறைக்கப்படும் என்று சொன்னார். அது தொடர்பாக ஒரு குழு ஒன்றை நியமித்தார். அந்த குழு அதற்கான வேலை திட்டங்களை இப்பொழுது செய்து வருகிறது. அந்த வேலை திட்டங்களின் அடிப்படையில் அவர்கள் கண்டறிந்த விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கை அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் எந்த ஒரு வரப்பிரசாதங்களையும் கொடுப்பனவுகளையும் எடுத்தெடுப்பிலே மாற்றவோ நிறுத்தவோ முடியாது. அப்படி என்றால் அதற்கு புதிய சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும். புதிய அரசியல் அமைப்பு சட்டம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அது அரசாங்கத்திற்கு பாரியதொரு சவால், அதுவும் முடியாது. ஆக என்ன செய்யலாம்? அந்த கொடுப்பனவுகள், வரப்பிரசாதங்கள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது இருக்கிறது. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இன்னொரு விடயம் சொல்லப்படுகிறது. முன்னாள் அரசு தலைவர்கள் ஜனாதிபதிமார்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய வீடுகள் பொருத்தமானதாக பிறகு வருகின்ற அரசாங்கங்கள் வழங்க வேண்டும். வாடகை வீடு தான் வழங்க வேண்டும் என்றல்ல, பொருத்தமான வீடுகளை வழங்க வேண்டும். ஆனால் மஹிந்த ராஜபக்ச இருக்கக்கூடிய வாடகை வீடு கிட்டத்தட்ட மாதம் ஒன்றுக்கு 4.6 மில்லியன் ரூபாய்களாம் வாடகை மட்டும் அப்படியும் பேசுகிறார்கள் என்று செய்திகளில் குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இலங்கையினுடைய பொருளாதாரம் என்பது வளர்ச்சி காணுமா, வீழ்ச்சி அடையுமா, இப்படியே இருக்குமா என்பது நீங்கள்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்கள் கருத்துக்களையும் காமெண்டில் போடுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எல்லா காரணங்களும் செல்வாக்கு செலுத்தும். வெறுமனே சில சில பொருட்களுடைய விலைகளை குறைப்பதாலோ கூட்டுவதாலோ இறக்குமதிகளை குறைப்பதாலோ எல்லாம் சரியாக வந்துவிடும் என்று சொல்ல முடியாது. இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் பார்க்கப்பட வேண்டும். ஆக இப்பொழுது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்று சொன்னால், முன்னாள் அரசு தலைவர்களின் வரப்பிரசாதங்களை குறைப்பதென்பது ஒரு சவாலான விடயமாக இருக்கிறது. அது தொடர்பாகத்தான் இப்பொழுது பலவிதமான சர்ச்சைகளும் குழப்பங்களும் கருத்துக்களும் நிலவி வருகின்றன. அதில் ஒரு முக்கியமான பகுதி தான் மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டு வாடகை 4.6 மில்லியன் என்பது. இவ்வாறு சென்றால் நாடு எங்கே போகும் என்று கேட்கின்றார்கள் தென்னிலங்கையில். தென்னிலங்கை அரசியல் நிலவரம் இவ்வாறு அமைகிறது. எனவே புது ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கினால்தான் அந்த வரப்பிரசாதங்களை குறைக்க முடியும், கொடுப்பனவுகளை குறைக்க முடியும். இல்லை என்றால் அரசியலமைப்பு சட்டத்தின்படி அந்த கொடுப்பனவுகள் வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொள்வது என்பது இயல்பானது, அது உரித்தானதாக அமையும். யாரும் அதை பெற்றுக்கொள்ள உரித்தானவர்களாக அமைகிறது என்பதுதான் அந்த சட்டம். இதெல்லாம் இப்பதான் தெரிய வருது, முதல்ல யாருக்குமே தெரிய வரவில்லை. இல்லது தெரிந்தும் சொல்லாவிடாமல் பட்டதோ என்னவோ தெரியவில்லை. இப்பொழுது செய்திகளூடாக நாங்கள் பார்க்கிறோம், உங்களுடன் பரிமாறி இருக்கிறோம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திக்கிறோம்.